பார்த்த உடனே. Hi Sam Sundar, hi. Bangalore sir, எந்த பெங்களூர்? சுந்தர் ப்ரோ எந்த பெங்களூர்? தமிழரசி அம்மா வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறேன், நீங்க எப்படி இருக்கிறீங்கோ? உங்களது வீடியோலாம் பார்த்து லைக் போட்டுட்டேன். மத்தியானம் சாப்பாடு ஆச்சு, இன்னும் நைட்டு சாப்பாடு ஆகல. நாங்கள் லேட்டாக சாப்பிடுவோம், 10 o'clock ஆகிடும். 10 o'clock சில டைம் சாப்பிட மாட்டேன், படுத்துருவோம் டைம் ஆயிடுச்சுன்னா. நான் 10 o'clock சாப்பிட்டா ஒத்துக்கிறது இல்லை நிறைய டைம். எனக்கா ஈவினிங் சாப்பிட்றது லேட் ஆகிடுது, 4 o'clock ஆகிடுது. நைட்டு மூடு பொறுத்து. ஈவினிங் காஃபி எதனா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டேன்னா நைட்டு சாப்பிட மாட்டேம்மா, கொஞ்சம் மெலிஸ் ஆகணும் நைட்டுன்னு. ரொம்ப நன்றிம்மா. நான் எனக்கும் நானும் பார்க்குவேன், நான் தான் வந்துக்கிறேனே நிறைய. மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி அம்மா. அம்மாக்கு ஓய்வுங்களா இப்போ? தமிழரசி அம்மாக்கு ஓய்வுங்களா? எனக்கு இப்போதான் ஃப்ரீ டைமு, நான் இப்போதான் வரேன் லைவ்ல. அது கூட இப்போதான் மாமா, இன்னும் ஒரு இந்த 1 மந்த் தான் கொஞ்சம் சீக்கிரம் வருவேன். டியூஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா டியூஷன் எடுக்கிறேன் நான். டியூஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா 6:30க்கு மேலே தான் லைவுக்கு வருவேன். மோஸ்ட்லி ஜூன்லேருந்து இல்லை மேலேருந்து இருக்கும். ஏப்ரல் ஃபுல்லாக கரெக்டாக வந்துடுவேன். லைக் தட்டுனதுக்கு கோடி நன்றிம்மா. லைக் போட்ட உள்ளத்துக்கு நன்றி, லைவ்ல வந்த உள்ளத்துக்கும் நன்றி. உங்க லைக் ஒரு பொண்ணுக்கு ஹெல்ப், உங்களுக்கு ஒரு லாஸும் இல்லை லைக் போட்டானா. Thank you அம்மா, thank you. நான் சொன்ன மாதிரி நீங்களும் சொல்லிட்டீங்க. Thank you, லைக்குக்கு நன்றி, கோடி நன்றி அம்மா. குட்டீஸுங்கெல்லாம் என்ன பண்றாங்க உங்க வீட்டுல? குட்டீஸுங்க என்ன பண்றாங்க?
லைவ் வந்த உள்ளத்துக்கு நன்றி. வாங்கோ பேசலாம். ஒரு லைக்கை தட்டிடுங்கோ. லைவுக்கு வந்தவங்க ஒரு லைக்கை தட்டிடுங்கோ. ஓகே ஓகே, நல்ல கிளாஸ்க்கு அனுப்புங்க. நல்ல வேலை, அப்பயாச்சும் ஃப்ரீயா இருப்பீங்க நீங்க. நல்ல வேலை பண்ணீங்க. கரெக்டாக கிளாஸ்க்கு அனுப்பிச்சிக்கிறீங்களா? ஃப்ரீ டைம் அப்போ அம்மாவுக்கு ஃப்ரீ டைம். அம்மா நீங்க சாப்பிட்டீங்களா? சீக்கிரம் சாப்பிட்டேன்னு சொல்லுவீங்க. நைட் டின்னர் எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்க தமிழரசி அம்மா?